கள்ளசாராய சாவால் இறந்த குடும்பங்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். கள்ளச்சாராய சாவு ஏன் நடக்குதுன்னா, அவன் வந்து டாஸ்மார்க் போனான்னா நூறு ரூபா, இருநூறு ரூபா, முந்நூறு ரூபா செலவாகும்னு சொல்லி அவனுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி கம்மி விலையில் என்ன கிடைக்குதோ அதை நாடித்தான் போவான். அது விஷ சாராயமோ நல்ல சாராயமோ அவனுக்கு தெரியாது. குடிச்சு ஆகணுங்கிற ஒரு நிலைப்பாடு அவன் எடுத்தான்னா எதை வேணாலும் அவன் குடிப்பான். இன்னைக்கு அப்படித்தான் இருக்குது. அந்த நேரத்தில் அவன் கள்ளச்சாராயத்தை நாடி போறான். அந்த நேரத்தில் கல் அனுமதி கொடுத்து கல் இருந்திருந்தா அவ கள்ள நாடி வந்திருப்பா. கள்ள குடிச்சிருந்தான்னா அவன் கல்லு அந்த கள்ளச்சாராயத்து பக்கம் அவன் போயிருக்க மாட்டான். இந்த கள்ளச்சாராய சாவு நடந்திருக்காது அப்படிங்கிறது எங்களுடைய ஆணித்தரமான கருத்து. எனவே கள்ளச்சாராய சாவை சாவுகளை தடுக்கணும்னா, அறவே நிறுத்தணும்னா கள்ளுக்குண்டான தடையை நீக்கி தமிழக மக்களுக்கு இயற்கையான பானம் கள்ளை அனுமதிக்க வேண்டும்ங்கிறதா எங்களுடைய பிரதான கோரிக்கை.
இதற்கு முன்னதாக நீங்க பல்வேறு கோரிக்கைகளை விட்ட இது வரைக்கும் அரசு எந்த நடவடிக்கை எடுக்கலையே.
இல்ல, நாங்கள் வச்ச கோரிக்கையில பெரும்பாலும் கடன் நிவாரணம், இலவச மின்சாரம், பயிர் காப்பீடு, விபத்து நிதி இதெல்லாம் பண்ணிட்டு தான் வர்றாங்க. அதெல்லாம் நாம எல்லா அரசும் விவசாயிகளுக்கு ஓரளவு பண்ணிட்டு தான் வர்றாங்க. ஆனா ஏனோ தெரியல, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது எங்களை எல்லாத்தையும் அழைச்சு கூப்பிட்டு பேசுறார். எங்களுடைய கோரிக்கை கள் இயக்கம், உங்களுடைய கோரிக்கை நியாயமானதுன்னு ஏத்து நான் அதை அலௌன்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லித்தான் சிவசுப்பிரமணியம் தலைமையில் ஒரு குழு ஒன்று அமைக்கிறேன். அந்த குழு என்ன சொல்லுதோ, கல்லு வேணும்னா கல் அலௌன்ஸ் பண்ணிடுறேன், வேண்டானா நான் கல்லு விட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த நீதியரசர் சிவசுப்பிரமணியம் தலைமையில குழு அமைச்சார். அவங்க தமிழ்நாடு ஊர் ஆய்வு பண்ணி அந்த அறிக்கையை தமிழக அரசு கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் வெளியிடல. எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, கல்லுக்குண்டான தடையை நீக்குன்னு நாங்க சொல்லல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கலைஞர் அவர்களால் போடப்பட்ட அந்த சிவசுப்பிரமணியம் தலைமையிலான குழுவினுடைய அறிக்கையை வெளியிடுன்னு தான் நான் கேட்கிறோம். அதை வெளியிட்டாலே கல்லுக்கு தடை நீங்கிரு. தமிழகத்தின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கோயம்புத்தூர் வந்திருக்கிறப்போ நாங்க நேரா சந்திச்சு இதை நாங்கள் வலியுறுத்தி சொன்னோம். நீங்க கல்லுக்கு எங்களுக்கு அனுமதி வேண்டாம், நான் கேட்கவும் இல்லை, அப்பா காலத்துல போடப்பட்ட அந்த அறிக்கையை நீங்க அதை படிச்சு பார்த்துட்டு வெளியிட்டாலே எங்களுக்கு கல்லுக்கு அனுமதி வந்துரும்னு சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு போனவர் அவரும் அதை கண்டுக்கவே இல்லை. எனவே இந்த கள்ளச்சாராய சாவை அறவே நிறுத்தணும்னா அவனுக்கு மாற்றாக, டாஸ்மார்க்குக்கு மாற்றாக கல்லை தமிழ்நாட்டில் அனுமதிக்க வேண்டும்ங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. அதை வச்சுதான் மாவட்ட
இப்போ தற்போது இந்த மனிதர்கள் எல்லாம் வந்து போதை வேணும்னு சொல்லி போட்டா சாராயத்துக்கு போறான், கள்ளச்சாராயத்துக்கு எல்லாத்துக்கும் போறான். கள்ள குடிச்சா போதை இருக்குமா?
அதாவது இன்னைக்கு பழைய சோத்துல அந்த ஆல்கஹால் இருக்குது, நாம் சாப்பிடுற மருந்தில் இருக்குது, பழரசத்தில் இருக்குது. அந்த ஆல்கஹால் தான் கல்லிலையும் இருக்குது. நாலு சதவீதம் தான் இருக்குது. டாஸ்மார்க்கில் நாற்பத்தஞ்சு சதம் இருக்குது, கல்லுல நாலு சதம் தான் இருக்குது. உடலுக்கு ஏற்ற அஹ், மதுபானம் ஏற்ற ஆல்கஹால் உள்ளதால் அதை தாராளமாக யார் வேணாலும் பருகலாம். மப்புக்கு வேணும்னு அஹ், வரணும்னா அப்புறம் அதுக்கு நாம் ஒன்றும் பண்ண முடியாது. கள்ளை பொறுத்த வரைக்கும் அஹ், மப்பும் உண்டு, உடலுக்கு கேடு விளைவிக்காத பானமும் கூட. அதனால தான் நாங்கள் அதை வலியுறுத்தி சொல்றோம்.